Hello friends, welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலில் வந்து நான் வந்து குத்துவிளக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் வந்து குத்துவிளக்கு பூஜை பண்ணுறதுக்கான பாக்கியத்தை வந்து ரொம்பவே நான் ஹாப்பியாக இருக்கேன். ரொம்பவே கிரேட்ஃபுல் டே அப்படின்னு தான் நான் சொல்லணும். பூஜைக்கு பார்த்திங்கன்னா முதல் நாளே நான் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். இட் மீன் வியாழக்கிழமையே பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா பூஜையை அங்கே போய் நம்ம பூஜை பண்ணும்போது நல்லா சூப்பராக கொண்டு போகணும் இல்லையா? அதனால் எல்லாமே வந்து கழுவி இருந்தது. குத்துவிளக்கு கழுவியே வச்சுருந்தா கூட அதை அகைன் நம்ம மறுபடியும் வந்து ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். அப்போ தான் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா? அதனால் பூஜை வந்து ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ரொம்பவே முக்கியமான பொருட்கள், அதாவது பார்த்திங்கன்னா குங்குமம் அர்ச்சது கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால் அதுக்கு ஒரு குங்குமச்சிமிழ், அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஸ்பேர்க்கு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரி வந்து நம்ம விளக்குல எப்படி வச்சா நல்லா எரியுமோ அதுக்கேற்ற மாதிரி பெரிய திரி, அப்புறம் தாம்பாளம், பஞ்ச பாத்திரம், சூடக்கரண்டி, மணி, அப்புறம் வந்து பூ வச்சு அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அதனால் உதிரி பூ கொடுக்கறதுக்கு ஒரு தட்டு, இந்த மாதிரி நம்ம வந்து அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பூ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம விளக்குல வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்குவோம் இல்லையா, அதுக்காக. அப்புறம் இதெல்லாம் ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஒரு பேக்கில் இதெல்லாம் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு கிளம்புனேன். ஏன்னா இன்றைக்கி பூஜைக்கு பார்த்திங்கன்னா நாமளே தனியாக போகணும் கோயிலுக்கு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஜ ஒர்க்குக்கு போயிட்டாங்க. ஸோ நானே வந்து தனியாக போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு பஸ் ஏறி கோவிலை போய் ரீச் ஆகணும். ஸோ நிறைய திங்ஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டு போகணுன்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஒரே பேக்கில் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரே பையிலேயே பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கோவிலுக்கு போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்தாச்சு. பக்தி ஸ்பெஷல் குமுதம்ல இருக்க பக்தி ஸ்பெஷலும் மங்களன் மங்கள், திருச்சி மங்களன் மங்களும் சேர்ந்து தான் இந்த குத்துவிளக்கு பூஜையை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூரில் இருக்க பூமிநாதர் ஆலயம், அந்த கோவிலில் தான் வந்து குத்துவிளக்கு பூஜை நான் பண்ணினேன். குத்துவிளக்கு பூஜை எங்கே நடந்தாலும் ஓடிடணும் அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அப்படின்னு சொன்னோன்னா உடனே வந்து அடித்து பிடிச்சி டோக்கனை வாங்கியாச்சு. ஃப்ரீ தான் குத்துவிளக்கு பூஜை. ஆனாலும் நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனோட வந்திருக்கோம், அவ்வளோதான்.
கோவிலுக்கு வந்தாச்சு. நிறைய பேர் எல்லாருமே ஒரு கட்டப்பையை தூக்கிட்டு கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நிறைய லேடிஸ். அதாவது இந்த மாதிரி பூஜைகள்னு இல்லை, எப்போவுமே வந்து கோவிலுக்கு நம்ம போயிருக்கோம் அப்படின்னா யாரோட ரூபத்துலையாவது சாமியே வந்து நடமாடுவாங்க அப்படின்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி பொது இடத்துக்குலாம் நம்ம போகிறத வந்து அவாய்ட் பண்ணாமல் நம்ம போகணும், அப்போ புண்ணியம் பண்ணவங்களெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கான சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட பிளேஸில் வந்து பூஜைக்கு வந்து ஏற்பாடு பண்ணியாச்சு. எல்லாமே விளக்குக்கு பொட்டு வச்சு பூ வச்சு வாழை இலையில அட்சதை பரப்பி நம்ம வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். நம்மளோட பிளேஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமோ இல்லை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்கை எடுத்துகிட்டு கோவிலை ஒரு முறை சுற்றி வர சொன்னாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம பேகை ஒரு கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு ஒரு பக்கம் தூக்கிட்டு கஷ்டமாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பக்கத்தில் இருந்தவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் நான் இப்படி பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து இந்த உள்ளூர்காரங்க போல இருக்குது, கோவில் பக்கத்துலேயே அவங்களுக்கு வீடு இருக்கும் போல். அதனால் வந்து நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எப்படின்னா பேகு வந்து அவங்களோட பேகு கூட இருக்கட்டும், நீங்கள் கோவிலை சுற்றி வந்துட்டு எடுத்துக்கோங்க, கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் பண்ணினாங்க. அதெல்லாம் வந்து வாலண்ட்ரியாக நமக்கு வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த பூஜையோட ஹைலைட்டே பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு நமக சொன்னது தான். இது வரைக்கும் வந்து நான் நிறைய குத்துவிளக்கு பூஜை வந்து பொது இடத்துல வந்து கோவில்களில் வந்து நான் கலந்துக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனால் வந்து ஆயிரத்தெட்டு நமக சொல்லி வந்து பூஜை பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து எனக்கு அமைஞ்சதுக்கு வந்து கடவுளுக்கு நான் வந்து thanks பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து மனசுக்கு நிறைவோடு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கவே வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து, அதாவது கொஞ்சம் தூரமாக இருந்து வரவங்க வந்து தீபம் எரியிற மாதிரி அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியாது இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கெலாம் வந்து ஒரு பெரிய அகல் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நீங்கள் எண்ணெயை வந்து ஊற்றிடுங்க, ஊற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் வந்து ஒரு வாட்டி எல்லா தீபத்தையுமே அந்த அஞ்சு அஞ்சு முகத்தையுமே ஏற்றி ஒரு வாட்டி தூபம் தீபம் எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விழுந்து கும்பிட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்கள். தூரமாக இருந்து வந்திருக்கவங்க வந்து விளக்க வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து அங்கே வந்து எண்ணெயை மட்டும் சாய்ச்சி ஊற்றிட்டு வீட்டுக்கு திரும்ப நான் கொண்டு வந்துட்டேன்.
ஒரே ஒரு தீபத்திலேயே எல்லா திரியையுமே சேர்த்து வச்சு பண்ண சொன்னாங்க. அது மாதிரி பண்ணிவிட்டு நானும் வீட்டுக்கு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்னைய டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியாக மனசுக்கு நிறைவாக நான் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலில் பண்ணது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.